நீ எந்த மயிரும் பண்ண முடியாது. அவரை OPS முகம் தெரிந்தவர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முகத்தை பெற்ற அடுத்த தலைவர் இந்த OPS Panneerselvam தாண்டா என்றார்கள். அவர் வெற்றி பெற்றால் நிச்சயமாக நம்முடைய மோடிஜி தலைமையில் இருக்க ஆட்சி அமைகின்ற ஆட்சியில் மத்திய அமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பில் இருக்கின்றார். மோடிஜி வாரணாசியில் இருக்கின்றார். நம்முடைய OPS அவர்கள் ராமேஸ்வரத்தில் இருக்கின்றார். வழக்கறிஞர்களாக நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். நல்ல நுண்ணறிவு பெற்றவர்கள் நீங்கள், எது நடக்கும் என்று முன்கூட்டியே நீங்கள் சொல்லக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட வழக்கறிஞர்கள் இன்றைக்கு இத்தனை பேர் வருகை தந்திருக்கின்றீர்கள். இந்த வழக்கறிஞர் இத்தனை பேர் வந்தாலே அவர் OPS செய்து விட்டார். இன்றைக்கு கூட திமுகவை சேர்ந்தவன், அண்ணா திமுகவை சேர்ந்தவன் பயந்து கொண்டு எங்கேயோ o.panneerselvam o.panneerselvam கொண்டு அவைகளை காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து நாமினேஷன் பண்ண வைக்கின்றார். நீ எந்த மயிரும் பண்ண முடியாது. அவரை OPS முகம் தெரிந்தவர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முகத்தை பெற்ற அடுத்த தலைவர் இந்த OPS Panneerselvam தாண்டா. அவர் என்ன, நீ என்ன தடுத்து போட முடியுமா? இல்ல o.panneerselvam பேர் இருந்தா அவனை கொண்டு போட்டுருவாங்க. இந்த காலத்துல நாட்டு மக்கள் என்ன புரியாம இருக்காங்க. இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தெரிந்த முகம் அண்ணன் OPS அவருடைய முகம் தெரியும். இன்றைக்கு நாட்டு மக்கள் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இன்றைக்கு OPS நம்ம ராமநாதபுரத்தில் இருக்கின்றார். அவர் வெற்றி பெற வேண்டும் என்று எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர் வெற்றி பெற்றால் நிச்சயமாக நம்முடைய மோடிஜி தலைமையில் இருக்க ஆட்சி அமைகின்ற ஆட்சியில் மத்திய அமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பில் இருக்கின்றார். மோடிஜி வாரணாசியில் இருக்கின்றார். நம்முடைய OPS அவர்கள் ராமேஸ்வரத்தில் நிற்கின்றார். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் நிற்கின்றார். நிச்சயமாக அவரும் வெற்றி பெறுவார். இந்த ராமநாதபுரத்தில் o.panneerselvam வெற்றி பெறுவார். நிச்சயமாக மத்திய மந்திரியாக கூடிய வாய்ப்பில் இருக்கக்கூடிய அவர் ஏதோ சூழ்ச்சி பண்ணி கொண்டிருக்கின்றார். o.panneerselvam, o.panneerselvam. நம்முடைய வழக்கறிஞர் தம்பி சொன்னதை போல அவர் சரியாக நாமினேஷன் பண்ணிருக்க மாட்டார். அதை நம்மளுடைய வழக்கறிஞர் பிரிவை நீங்கள் ஒட்டுமொத்தமாக சூழ்ந்து அதை என்னவென்று சரிபார்க்க வேண்டும். நம்முடைய தம்பி கரெக்டாக சொன்னார். வழக்கறிஞர்கள் நீங்கள் எல்லாம் மயக்க பிடித்து பேச வேண்டும். நீங்களும் உங்களை சார்ந்த நம்முடைய ஏழை மக்களுக்கு வாதாடக்கூடிய வழக்கறிஞர்கள். நீங்கள் யார் மயக்க பிடிக்கிறதுக்கு பயப்படுற, ஒரு சிலர் வந்து பயப்படுற, ஒரு சிலர் தைரியமாக வருகிறீர்கள். தைரியமாக பேசக்கூடியவர்கள் இந்த வழக்கறிஞர்கள், தைரியமாக எடுத்துச் சொல்லக்கூடியவர்கள் நீங்கள். நாங்கள் போக முடியாத இடத்தில் நீங்கள் உள்ளே போய் விடலாம். போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்க சென்று ஜனங்களை சாதிக்கலாம், கோர்ட்டுக்குள்ளே சென்று நீங்கள் வாதிக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு இந்த வழக்கறிஞர் பிரிவு சிறப்பாக செயல்பட வேண்டும். நம்முடைய வேட்பாளருடைய சின்னம் எப்பொழுது வெளியாகுதோ அதை உடனடியாக எல்லோரும் இன்றைக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் பதிவு செய்து நம்முடைய தெரிந்தவர்கள் அத்தனை பேருக்கும் பதிவு செய்து நம்முடைய சின்னத்தை எல்லோரும் தெரியப்படுத்த வேண்டும். இந்த அளவுக்கு இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 6-4 சட்டமன்ற தொகுதி, அந்த திருச்சி அறந்தாங்கி தொகுதியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கும் தெரியப்படுத்தி நீங்கள் சிறப்பாக நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும். உங்களுக்கு நீங்கள் உளவுத்துறை மூலமாக உளவுத்துறை எப்படி செயல்படுகிறதோ அந்த அளவுக்கு இந்த வழக்கறிஞர் பிரிவு செயல்பட வேண்டும், செயல்படுவீர்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.